ஒரு மனிதனின் அழைப்பு. கவி சொல்கிறார் கலாநெஞ்சன் ஷாஜஹான், இலங்கையிலிருந்து. என் இலட்சிய குதிரை ஓடாது தடுக்க ஒன்றாய் கூடியிருப்பவர்களே, புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் தடைகள்தான் என் வெற்றிக்கான விடைகள். என் இலட்சிய குதிரை ஓடாது தடுக்க ஒன்றாய் கூடியிருப்பவர்களே, புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் தடைகள்தான் என் வெற்றிக்கான விடைகள். என் மடியில் கனமில்லை, அதனால் வழியில் பயமில்லை. ஆனாலும் கனமிருப்பதாக எண்ணிக்கொண்டு உங்கள் கணங்களை அல்லவா செலவிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். என் மடியில் கனமில்லை, அதனால் வழியில் பயமில்லை. ஆனாலும் கனம் இருப்பதாக எண்ணிக்கொண்டு உங்கள் கணங்களை அல்லவா செலவிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். பூக்கும் பூக்கள் எல்லாம் பூஜைக்கு போவதில்லை. கூந்தலுக்கு சில பூக்கள், கழுத்துக்கு சில பூக்கள், காயாகும் சில பூக்கள், கண்காண சில பூக்கள், மரணத்திற்கு சில பூக்கள், மனத்திற்கு சில பூக்கள், உதிரியாக சில பூக்கள், உதவாத சில பூக்கள். மனிதர்களும் அப்படித்தான். நீங்கள் எப்படி? கனிந்த மரத்திற்குத்தான் கல்லடி விழும், சாதனை மனிதருக்குத்தான் சொல்லடி விழும். கூக்குரல்கள் கீதமாவதும் இல்லை, நல்ல வாதமாவதும் இல்லை. கூக்குரல்கள் கீதமாவதும் இல்லை, நல்ல வாதமாவதும் இல்லை. முகத்துக்கு முன்னால் மலரையும் முதுகுக்கு பின்னால் முள்ளையும் நீட்டுபவர்கள் மனிதர்கள் அல்ல. ரோஜா செடியில் முள் கூட தெரியும்படியாகத்தான் இருக்கிறது. சில மனித மனங்களைப் போல் மறைவாக அல்ல. அதனால் மனிதர்களே, வாருங்கள், முகத்துக்கு முன்னால் வாருங்கள், முதுகுக்கு பின்னால் நீங்கள் கோழைகளே. மனிதர்களே, முகத்துக்கு முன்னால் வாருங்கள், முதுகுக்கு பின்னால் நீங்கள் கோழைகளே. என் மடியில் கனமில்லை, அதனால் வழியில் பயமில்லை. ஆனாலும் கனமிருப்பதாக எண்ணிக்கொண்டு உங்கள் கணங்களை அல்லவா செலவிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு மனிதனின் அழைப்பு. கவி சொன்னார் கலாநெஞ்சன் ஷாஜஹான், இலங்கையிலிருந்து.